ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தூங்கும் பொழுது கனவுல எள்ளு சாப்பிட்ற மாதிரி கனவு வந்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது கனவு வர்றது சகஜமான ஒரு விஷயம். இந்த கனவுகள் பொதுவாக நம்மளுடைய ஆழ்மனதில் என்ன எண்ணங்கள் உள்ளதோ அதனுடைய அடிப்படையில் தான் வருகிறது அப்படிங்கிறது அறிவியலுடைய கூற்று. ஆனால் நமக்கு வர்ற கனவனை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. அதனால் அனைவருக்குமே நம்ம கண்ட கனவுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் கண்ட கனவுல எள்ளுன சாதாரணமாக பார்த்தா கூடிய விரைவில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு அர்த்தம். அதனால் உங்களுடைய உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை அப்படின்றத குறிக்கக்கூடிய கனவாக எள்ளு கனவில் வந்தால் அமையும். எள்ளு சாப்பிட்றது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுடைய கனவுல நீங்கள் எள்ளுனை சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா யாரும் கவனிக்காத ஒரு வாய்ப்பை நீங்கள் மதிப்பிடுவீர்கள் அப்படின்றதையும், இந்த வாய்ப்பை மற்றவங்க கவனிக்கிற வரைக்கும் உங்களுடைய தற்போதைய செல்வத்துடைய இன்னும் அதிக அளவு நீங்கள் பணம் சேர்ப்பீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய கனவு தான் எள்ளை வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா அர்த்தம். உங்களுடைய வாயை சுற்றி எள் அல்லது உங்களுடைய துணியில் எள் இருக்கிற மாதிரி கனவு வந்தால் அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம். கனவுல உங்களுடைய வாயை சுற்றி எள்ளு அல்லது உங்களுடைய துணியில் எள்ளு இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக அதிக அளவு பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க அப்படின்னு அர்த்தம். எள்ளுல இருந்து எண்ணெயை பிரிச்செடுக்கிற மாதிரி செக்காடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படின்னு அர்த்தம். பூச்சிகள், பறவைகள் அல்லது விலங்குகள் எள் சாப்பிட்ற மாதிரி கனவுல வந்ததுன்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இது எல்லாமே எள் சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு கனவு வந்ததுன்னா உங்களுக்கு வீண் விரயம், செலவு ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். மற்றவங்க எள்ளு நமக்கு கொடுக்குற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் மற்றவங்களுக்கு எள்ளு கொடுக்குற மாதிரியோ மற்றவங்க உங்களுக்கு எள்ளு கொடுக்குற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் சீக்கிரமாக வளர்ச்சி அடையும். நீங்கள் மேன்மேலும் அந்த வியாபாரத்தில் நல்லா வளருவீங்க அப்படின்னு அர்த்தம். எள்ளு நமக்கு கொடுக்குற மாதிரி கனவு வந்தாலோ எள்ளு நம்ம சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தாலோ என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இது வரைக்கும் எள்ளு நம்மளுடைய கனவுல வந்தால் என்னெல்லாம் பயன்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.